அதாவது எப்பவுமே இந்த பழைய படங்களோட டைட்டிலுக்கு மவுசு கொஞ்சம் கூட குறையவே குறையாது. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா நம்ம இடைப்பட்ட ஹீரோக்கள், அதாவது செகண்ட் கேட்டகரியில் ஹீரோக்கள்லாம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் படத்தோட டைட்டில்கள், உலகநாயகன் கமலஹாசன் படத்தோட டைட்டில்களை தான் வச்சுட்டு இருந்தாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா பொல்லாதவன், படிக்காதவன், மாப்பிள்ளை, முரட்டுக்காளை அப்படின்னு அந்த லிஸ்ட்டை சொல்லிக்கிட்டே போகலாம். கமலோட டைட்டில்கள் காக்கி சட்டை, சகலகலா வல்லவன் அப்படின்னு அது ஒரு பக்கம் லிஸ்ட் இருக்குது. இப்போது அவங்கள தாண்டி இப்போ இருக்கிற இந்த 2K kids ஜென்ரேஷனில் நடிக்கக்கூடிய சின்ன சின்ன ஹீரோக்கள், வளர்ந்து வரக்கூடிய ஹீரோக்கள்லாம் ரஜினி கமல் டைட்டிலுக்கு பதிலாக இப்போ அடுத்த கட்டத்தில் மிகப்பெரிய ஸ்டாராக உருவெடுத்திருக்கிற நம்ம தளபதி விஜயோட பழைய படங்களோட டைட்டில்களை வைக்கிறாங்க அப்படிங்கிறது தொடர்ந்து அதிகரிச்சிட்டு இருக்கு. எல்லாருக்கும் தெரிஞ்ச உதாரணம் தான் லவ்டுடே அப்படிங்கிறது. நம்ம பிரதீப் ரங்கநாதன் இயக்கி எழுதி ஹீரோவாக நடித்த அந்த படத்துக்கான டைட்டில் லவ்டுடே அப்படிங்கிறது அந்த படத்துக்கான வேற லெவல் ஓப்பனிங்காக இருந்துச்சு. அது காரணம் 1997ஆம் வருஷம் ரிலீஸ் ஆன நம்ம thalapathy vijay நடிச்சு வெள்ளி விழா 175 நாட்களுக்கு மேலே ஓடின வெற்றி படம் தான் லவ்டுடே. ஸோ அந்த டைட்டில் தான் அந்த படத்துக்கான ஓப்பனிங்கான மிகப்பெரிய மைலேஜாக அமைஞ்சது. இப்போ அதை தொடர்ந்து நம்ம தளபதி விஜயோட இன்னொரு படத்தோட டைட்டிலையும் ஒரு படத்துக்கு வச்சுருக்காங்க. அதாவது நம்ம அறிமுக இயக்குனர் விக்னேஷ் ஸ்ரீகாந்த் அப்படிங்கிறோட அவருடைய படத்தில் நம்ம அர்ஜுன் தாஸ் யார் அப்படின்னா நமக்கு தெரியும், கைதி வில்லன் அர்ஜுன் தாஸ் மற்றும் சங்கரோட மகள் அதிதி சங்கர் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படத்தில் நடிச்சிட்டு இருந்தாங்க. அந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை வெளியிட்டிருக்காங்க. இப்போது இந்த படத்துக்கான டைட்டிலை பார்த்தா vijay ரசிகர்லாம் ரொம்ப அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. டைட்டில் என்ன வச்சுருக்காங்கன்னா ஒன்ஸ் மோர் அப்படின்னு வச்சுருக்காங்க. இந்த படத்தை தயாரிச்சுக்கிறது குட் நைட் லவ்வர் படங்களை தயாரித்த மில்லியன் டாலர் ப்ரொடக்ஷன்ஸ் நிறுவனம் தான். இப்போ ஏற்கனவே வந்து லவ்டுடே அப்படிங்கிற டைட்டில் thalapathy vijay டைட்டில் வச்சுட்டாங்க. இப்போ ஒன்ஸ் மோர்னு 1997 எஸ்ஏசி இயக்கத்தில் vijay அடித்த வெற்றி படம் தான் அது. ஸோ அதையும் இந்த டைட்டிலாக வச்சுருக்காங்க. ஸோ இப்படி தொடர்ந்து vijay படங்களோட டைட்டிலை வைக்கிறதால பார்த்தீங்கன்னா vijay ரசிகர்கள் கொஞ்சம் அசூயை காட்டுறாங்க. ஏன்னா அப்படிப்பட்ட டைட்டில் வந்து ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட 25 வருஷம் 30 வருஷம் ஆனாலும் கூட பார்த்தீங்கன்னா அதற்கான மவுஸ் இன்னும் இருக்க தான் செய்யுது. தொடர்ந்து விஜயோட எல்லா படங்களோட டைட்டிலையும் வச்சுட்டா அந்த படங்களுக்கு மவுஸ் என்ன ஆகிறது அப்படிங்கிற கவலையை தான் அவங்க சோசியல் மீடியாவில் வெளிப்படுத்துகிறாங்க. எது எப்படியோ இந்த அர்ஜுன் தாஸ் அதிதி சங்கர் நடித்த ஒன்ஸ் மோர் படம் வர காதலர் தினம் 2025 வருஷம் February 14 வந்து ரிலீஸ் ஆகுது. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம், லவ்டுடே மாதிரியே இந்த ஒன்ஸ் மோரும் மிகப்பெரிய வெற்றி அடையுதா அப்படின்னு. அதுக்கப்புறம் thalapathy vijay வேற என்னென்ன டைட்டில்களை இந்த காலத்து படங்களுக்கு வைக்கலாம் அப்படின்னு நீங்கள் ஒரு லிஸ்ட்டு போடுங்க கமெண்ட் பாக்ஸில்.